சுவிட்சர்லாந்தில் பயங்கர பனிச்சரிவு, பதற வைக்கும் வைரல் வீடியோ. சுவிட்சர்லாந்தில் பனிச்சரிவு ஏற்படும் வீடியோ காட்சிகள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகின்றன. சுவிட்சர்லாந்து பிளான்டன் பகுதியில் வீசிய சூறைக்காற்றால் அங்கிருந்த பனிப்பாறையின் ஒரு பெரிய பகுதி திடீரென உடைந்து பனிச்சரிவு ஏற்பட்டது. அதன் வீடியோ காட்சிகள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகின்றன. மேலும் இந்த பனிச்சரிவில் சிக்கி ஒருவர் காணாமல் போனதாகவும் கூறப்படுகிறது. நம்ப முடியாத அளவுக்கு பொருட்கள் பள்ளத்தாக்கில் இடியுடன் விழுந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த பகுதியில் சுமார் 300 பேர் வசித்து வரும் நிலையில் பனிச்சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளதாக புவியியலாளர்கள் கணித்திருந்தனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அங்கிருந்தவர்கள் அனைவரும் பத்திரமாக வெளியேற்றப்பட்டனர். இதனிடையே புவியியலாளர்கள் கணிப்பின்படி புதன்கிழமை சுவிட்சர்லாந்தில் இருக்கும் ஒரு மலை கிராமத்தின் ஒரு பகுதியை பனிச்சரிவு தாக்கியது. இந்த காட்சியின் வீடியோ தற்போது வெளியாகியிருக்கிறது. முன்கூட்டியே அங்கிருந்தவர்களை வெளியேற்றியதால் எந்தவித அசம்பாவித சம்பவங்கள் நிகழாமல் மக்கள் காக்கப்பட்டுள்ளார்கள். இருந்த போதிலும் வாலைஸ் மாகாணத்தில் உள்ள தெற்கு லோட் சென்டல் பள்ளத்தாக்கில் உள்ள பிளான்டன் அருகே ஏற்பட்ட பனிச்சரிவில் ஒருவர் மாயமானதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. சுவிஸ் ஆல்ப்ஸ் மலைத்தொடரில் ஒரு பனிப்பாறை பகுதியளவு சரிந்ததைத் தொடர்ந்து இந்த பெரிய பனிச்சரிவு ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.